குவித்துக் கொண்டு அவையோர் முதல் கடையோர் வரை அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கடவுள் புண்ணியத்துல மழை வரல. அதுக்குள்ள நம்ம கீதாக்கா வந்து ஒரு பெரிய புயலை போடுற மாதிரி பட பட படன்னு பேசி நன்றி உரை வாசிச்சாங்க. அவங்களுக்கு இன்னொரு முறை பலத்த கைதட்டல் நம்ம கொடுக்கணும். இப்ப நம்ம மதிப்புமிக்க ஆசிரியர் பெருமக்களுக்கு நாம மரியாதை செய்யும் நேரம். 145 அரங்கேற்றம் தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு கும்மி ஆட்ட குழுவும் செய்யாத ஒரு சாதனை நம்ம முதல் முதல்ல பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம பவளக்கொடி கும்மி குழுமம் வந்து பாத்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்கோம். அதுக்கு நமக்கு நாமளே சிறப்பான முறையில் ஒரு கைதட்டிக்குவோம். நாம கூடிய விரைவில் வந்து பாத்தீங்கன்னா மிக பிரமாண்டமா ஒரு 200வது அரங்கேற்றத்தை அற்புதமா பண்ண போறோம். அது மட்டும் இல்லாம முதல் முறையாக இந்தியாவை விட்டு ஃபர்ஸ்ட் வெளியே போய் ஒரு கும்மி நிகழ்ச்சி நடத்தக்கூடிய ஒரு அமைப்பாகவும் நமது பவளக்கொடி அமைப்பு கண்டிப்பா இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பல தடைக்கற்களை தாண்டி பல சோதனைகளை சாதனையாக்கிய நமது பவளக்கொடி கும்மியாட்ட குழுவினுடைய தலைவரும் திருப்பூர் நாடக மற்றும் நாட்டுப்புற கலைஞர்களுடைய தலைவருமான உயர்திரு அம்மன் கே விஸ்வநாதன் மாப்பிள்ளை அவர்களுக்கு பலத்த கைதட்டலை கொடுத்து நம்மளுடைய நன்றியை காணிக்கையாக்குவோம். மாதிரி அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தலைவர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துவிட்டு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்ய மதிப்புமிக்க நம்ம கவுன்சிலர் அண்ணா அவர்களை மேடை கலைக்கின்றோம். ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம நிகழ்ச்சி ஆரம்பிச்சதிலிருந்து இதுவரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இருந்து இந்த கலையை ரசித்த நமது ஹேமந்த் குமார் அண்ணன் அவர்கள் நமது மதிப்புமிக்க ஆசிரியர் அம்மன் கே விஸ்வநாதன் மாப்பிள்ளை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்குவார்கள். இப்பொழுது நமது தலைவர் அவர்களுக்கு ஹேமந்த் குமார் அவர்கள் அன்பு பரிசாக நினைவு பரிசை வழங்குவார்கள். நமது பவளக்கொடி கும்மியாட்ட குழுவினுடைய இணை ஆசிரியர் உயர்திரு மணியண்ணன் அவர்களுக்கு கோபால் அவர்கள் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார்கள். நமது பவளக்கொடி கும்மியாட்ட குழுவினுடைய இணை ஆசிரியர் மணியண்ணன் அவர்களுக்கு கோபால் அவர்கள் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்குவார்கள்.
நமது பவளக்கொடி கும்மியாட்ட குழுவினுடைய இணை ஆசிரியர் பரமசிவம் மாப்பிள்ளை அவர்களுக்கு நாச்சிமுத்தண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்குவார்கள். நிர்வாக குழுவை சேர்ந்த ரமேஷ் மாப்பிள்ளை அவர்களை மேடை கலைக்கின்றோம். ரமேஷ் மாப்பிள்ளை அவர்களுக்கு திரு ரமேஷ் மாப்பிள்ளை அவர்களை மேடை கலைக்கின்றோம். ரமேஷ் மாப்பிள்ளை அவர்களுக்கு நமது நாச்சிமுத்தண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்குவார்கள். நமது பவளக்குடி குடும்பத்தை சேர்ந்த சித்ராக்கா அவர்களை மேடை கலைக்கின்றோம். கிழக்கு பகுதியினுடைய பொறுப்பாளர் தலைமை பயிற்சி ஆசிரியர் சித்ராக்கா அவர்களை மேடை கலைக்கின்றோம். சித்ராக்கா அவர்களுக்கு மலக்கொடி அவர்கள் பொன்னாடை போர்த்தி நினைவுபடுத்தி வழங்குவார்கள். சித்ராக்கா அவர்களுக்கு ஒரு பலத்த கரகோஷத்தை எழுப்புவோம். அவர்களுக்கான நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. இந்த ஒரு அற்புதமான அரங்கேற்றம் நடக்க காரணமாக இருந்த விதை போட்ட கோபால் காந்தி தமதி ராமஜெயம் தம்பதிகளை மேடை கலைக்கின்றோம். சொந்த பணிகளை விட்டுவிட்டு கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக கடுமையாக உழைத்து நமக்கெல்லாம் ஒரு அற்புதமான இந்த நிகழ்ச்சியை நடத்த உறுதுணையாக இருந்த கோபால் காந்தி மற்றும் ராமஜெயம் தியா குடும்பத்தாருக்கு ஒரு பரத்த கையெழுத்தை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கான பொன்னாடையை நமது அம்மன் கே விஸ்வநாத மாப்பிள்ளை அவர்கள் அணிவிப்பார்கள். அதாவது ஒசூர் பகுதியில வந்து பயிற்சி எடுத்த எல்லாரும் சேர்ந்து ஒரு அன்பு பரிசாக ரகசியமா வந்து பாத்தீங்கன்னா ராமஜெயம் கோபால் காந்தி தமிழர்களுக்கு ஒரு நினைவு பரிசு வழங்குறாங்க. அந்த நினைவு பரிசு வந்து பாத்தீங்கன்னா உண்மையாலுமே அவங்க எதுவுமே வேண்டாம்னு சொன்னாங்க. இருந்தாலும் நாம ஒரு குரு காணிக்கையாக நாம இப்ப செலுத்துறோம். ஒரு பழத்த கையெழுத்துல நாம அவங்களுக்கு செலுத்தணும். இப்போ துபாயிலிருந்து இங்க வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாச காலமா உங்களுக்கு எல்லாம் பயிற்சி கொடுத்த திரு சத்யா அவர்களை, சந்தியா அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
உடன் திசாந்த் அவர்களை அழைக்கின்றோம். அதான் வந்துடுறாங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்முடைய இந்த கலையை வந்து பாத்தீங்கன்னா
அடுத்தபடியாக எங்கெல்லாம் இந்த அரங்கேற்ற நிகழ்வு நடைபெறுகின்றதோ அங்கெல்லாம் அனைத்து ஏற்பாடுகளையும் முன்னின்று வழிநடத்தி கொண்டு அந்த அரங்கேற்றத்தை சீரும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற நமது மாப்பிள்ளை தமிழரசு அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக நண்பர் கோபால் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள். ஓசூர் பகுதியில் இந்த நிகழ்வினை சிறப்பாக ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்ற நண்பர் கோபால் அவர்கள் தமிழரசு அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள். அடுத்து தபேலா
சந்தியா அவர்களுக்கு சித்ரா அவர்கள் பொன்னாடை அறிவித்து நிறைவுபடுத்தி வழங்குவார்கள்.
சந்தி அவர்கள் இங்கே வைரமடை பகுதியில் இந்த நல்ல கலையை கற்றுக்கொண்டு துபாயில் சென்ற ஆண்டு பொங்கல் நிகழ்வன்று அமீரகம் தமிழ் சங்கத்தின் மூலம் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 30க்கும் மேற்பட்டோருக்கு பயிற்சி கொடுத்து அந்த நிகழ்விலே சிறப்பாக செய்து ஒட்டுமொத்த கலை நிகழ்வில் கும்மி நிகழ்ச்சி முதலிடத்தை பிடித்து நமக்கெல்லாம் பெருமை சேர்த்த சந்தி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றோம். அடுத்தபடியாக நாளை காலை அவர்கள் துபாய் சென்று 100 பேர் தயாராக இருக்கின்றார்கள் அடுத்த பயிற்சி பெறுவதற்கு. அவர்களுக்கு வாழ்த்துக்களை உரித்தாக்கி எங்கள் ஆசிரியர்கள் எல்லாம் அடுத்த விரைவில் துபாய் அழைத்துச் செல்ல தயாராக உள்ளார்கள்.
துபாயில அடுத்த அரங்கேற்றம் எல்லாம் ரெடி ஆயிக்குங்க. நம்ம 200வது அரங்கேற்றம் துபாயில 50 அரங்கேற்றம் மின்னல் வேகத்துல போயிடும். அடுத்து நல்லசிவ மாமா அவர்களை மேடை அழைக்கின்றோம். அவர்களுக்கு செல்லமுத்து அண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். ஏங்க இந்த ஒசூர் பகுதியில கட்டுறவங்க கொஞ்சம் முன்னாடி தனியா வந்து பாருங்க, அவங்களுக்கு சான்றிதழ் கொடுக்கணும். ஒசூர் பகுதியில்
ஈரோடு மாடர்ன் ஸ்போர்ட்ஸ் நல்லசிவம் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகின்றது. ஈரோடு பகுதியில் 2 குழுக்களுக்கு பயிற்சி கொடுத்து சிறப்பான முறையில் அரங்கேற்ற நிகழ்வை முன்னின்று செய்த ஈரோடு நல்லசிவம் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகின்றது.
நல்லசிவ மாமா அவர்களுடைய புதல்வர் விபிசந்த் அவர்களை மேடை அழைக்கின்றோம்.
தம்பி விபிசந்த் அவர்களை மேடை அழைக்கின்றோம். தன்னுடைய முழு முயற்சியால் சீரடி சாய்பாபா உடைய ஆலயத்தில் அனுமதி பெற்று நமது பவளக்கொடி கும்மியாட்ட குழுவைச் சேர்ந்த 125 கலைஞர்களோடு சென்று நேற்றைய முன்தினம் அங்கே நிகழ்வினை ஏற்பாடு செய்த தம்பி விபிசந்த் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகின்றது.
தாராபுரம் பகுதியைச் சேர்ந்த சிவகுமார் மாப்பிள்ளை அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
தாராபுரம் பகுதியிலே பல்வேறு குழுக்களை உருவாக்கி கொண்டிருக்கின்ற பயிற்சி ஆசிரியர் அன்புக்கினிய சிவகுமாரன் அவர்களை மேடை கலைக்கின்றோம். அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகின்றது.
நாகர்கோவில் பகுதியைச் சேர்ந்த ரவி சங்கீதா தம்பதிகளை மேடை கலைக்கின்றோம்.
நமது பாரத தேசத்தினுடைய கடைக்கோடியான கன்னியாகுமரி பகுதியில் உள்ள நாகர்கோவில் பகுதியிலும் கூட நம்முடைய குழுவினை சிறப்பான முறையில் அங்கு பயிற்சி கொடுத்து அரங்கேற்றம் செய்த சங்கீதா தம்பதியினரை மேடை கலைக்கின்றோம். அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக
பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யப்படுகிறது.
இணையாசிரியர் பரமசிவம் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள்.
மணிவேல் சுதா தம்பதிகளை மேடை கலைக்கின்றோம். நாகர்கோவில்
மணிவேல் சுதா தம்பதியினரை மேடை கலைக்கின்றோம்.
தாராபுரம் விக்னேஷ் மாப்பிள்ளை அவர்களை மேடை கலைக்கின்றோம். அற்புதமான முறையில் ஒலி ஒளி அமைத்து அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் சிறப்பான முறையில் மேட் அமைத்து ஏற்பாடு செய்த அந்த விக்னேஷ் மாப்பிள்ளை அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
மணிவேல் நவன்
பெங்களூர் பகுதியிலிருந்து வந்து சிறப்பித்திருக்கும் ஸ்வேதா அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
எங்களோடு திருப்பூர் பகுதியிலே பயிற்சி பெற்று முதல் குழுவாக பெங்களூர் பகுதியிலே உருவாக்கி இன்று பெங்களூரில் 5 குழுக்களை முன்னின்று செய்து கொண்டிருக்கின்ற சுவேத் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை சித்ராக் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள்.
சித்ராக்கா அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள். பம்பை கலைஞர் சிவச்சந்திரன் அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
விழாக்குழுவின் சார்பாக ராமஜெயம் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள்.
பம்பை கலைஞர் சிவச்சந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
தம்பி விக்னேஷ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகின்றது.
ஞானசீலன் அவர்களை மேடை கலைக்கின்றோம். யுவராணி அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
அடுத்ததாக பம்பை கலைஞர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது.
பம்பை கலைஞர் சிவச்சந்திரன் அவர்களுக்கு நமது தலைவர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்வார்கள். ஞானசீலன் அவர்களை அழைக்கிறோம்.
இல்ல, அதை கேமரால பண்ற மாதிரி இருக்கு.
யுவராணி அவர்களை அழைக்கிறோம்.
டேரக்டா ஸ்ட்ரீம் பண்ணலாம் அதுல இருந்து.
அடுத்து யுவராணி அவர்களை மேடை அழைக்கின்றோம்.
நமது பவளக்கொடி கும்மியை உலகெங்கும் பரவ செய்து கொண்டிருக்கும் அரிசி பருப்பு சேனல் வெற்றி அவர்களை மேடை அழைக்கின்றோம். யுவராணி அவர்களுக்கு பிரியா அவர்கள் பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்வார்கள். ஏன்னா அவங்க வந்து நேற்று சொன்னாங்க, இந்த 2 மாசமா வந்து இந்த அரங்கேற்றத்துக்கு உழைச்சி உழைச்சி 2 கிலோ வெயிட் குறைஞ்சிட்டாங்களாம், ரொம்ப கவலையா இருக்காங்க.
வெற்றி அவர்களுக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
நமது தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்வார்கள்.
அடுத்தபடியாக எங்களுடைய அழைப்பினை ஏற்று இங்கே வந்திருக்கின்ற மாப்பிள்ளை கதிரேசு அவர்களை மேடை அழைக்கின்றோம்.
ரதி அவர்களை மேடை அழைக்கின்றோம்.
எங்களுடைய அரங்கேற்றம் பெங்களூரில் நடைபெறுகின்ற போதெல்லாம் எங்களை வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாப்பிள்ளை அவர்களுக்கு தம்பி பரமசிவம் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள்.
ரவி அவர்களை மேடை அழைக்கின்றோம். ரவி அவர்களை மேடை அழைக்கின்றோம். ரதிக்கு எப்பவுமே வயசாகவே இல்லைம்பாங்க, வர இவ்வளவு நேரம் ஆகுது, வயசாகி போச்சோ? நமது ரதி அக்கா அவர்களுக்கு ராமஜெயம் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்வார்கள்.
அதேபோல இந்த பெங்களூர் பகுதியில சிறப்பான முறையில பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்ற சுவாதி அவர்களை மேடை அழைக்கின்றோம். சுவாதி அவர்களை மேடை அழைக்கின்றோம். அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக
திரு ராமஜெயம் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
அவர்களுக்கு ராமஜெயம் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள். அதேபோல இந்த சிறப்பான நிகழ்வு ஓசூர் வரை வருகின்றதுக்கு முழுமுதற் காரணமாக இருந்த வைரமடை செல்வி அவர்களை மேடை அழைக்கின்றோம்.
செல்விகா அவர்களுக்கு நமது தலைவர் அம்மன் கே விஸ்வநாதன் மாப்பிள்ளை அவர்கள் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்வார்கள்.
மூன்று தலைமுறை முதல் தலைமுறை. ஆனா என்ன வயசாச்சு ஒத்துக்க மாட்டாங்க.
முடிய போதுங்கண்ணா. பரிசு கொடுக்கறது மட்டும்தாங்க டாபிக்.
ஆனால் ஒன்ஸ் கட் பண்ணிட்டா அவ்வளோதான், அது கட் ஆகிடும்.
ஆனால் இப்போ 2 டைம் கட் ஆகிடுச்சுங்கண்ணா. ஆட்டோமேட்டிக்காக ஒரு 20% வர்றப்பவே நம்ம சார்ஜ் போட்டுருவோங்க. இல்லைன்னா அப்படியே ஹீட்டுக்குங்க அப்படியே போயிடும். ஆமாங்க.
அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பெங்களூர் பகுதியில் வந்திருக்கக்கூடிய நமது பவளக்கொடி சொந்தங்கள் அனைவரும் உணவருந்தி விட்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும், நிகழ்வினை கண்டுகளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் அவசியம் உணவருந்து விட்டு செல்லுமாறு உங்களை எல்லாம் அன்போடு பணிகின்றோம்.
ஏங்க இப்ப புதுசா பயிற்சி எடுத்த அனைவரும் ஒன் பை ஒன்னா லைனா வாங்க.
அப்படியே வரிசையா வாங்க.
ஆசிரியர் இருந்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க சான்றிதழ் வாங்கிக்கலாம். லைனா வந்து ஏதோ ஒரு பக்கம் இருந்து நீங்களே லைன் பண்ணிக்கங்க.
98420
அப்படியே முதல் சின்ன குழந்தை வாங்க.
ஒரு சைடு இருந்து முதல்ல சின்ன குழந்தைங்க தான் வாங்க.
98420 22
ஒரு மாத காலம் பயிற்சி எடுத்து இந்த அரங்கேற்றம் செய்த அத்தனை பேருக்கும் பவளக்கொடி கும்மியாட்ட குழுவின் சார்பாக பயிற்சிக்கான சான்றிதழ் வழங்கப்படுகின்றது.
மெசேஜ் பண்ணிடுங்க வாட்ஸ்அப்பில். Okay okay okay. என்னங்கண்ணா? இங்கே கோயம்புத்தூர் பஸ் ஏறணும்னு வச்சுக்கோங்க.
ஏங்க லைனா நிக்கிறீங்க, அப்படியே லைனா ஒன் பை ஒன் இல்லைங்க, எந்திரிங்க. ஏங்க எல்லாரும் எந்திரிக்கலாம், நோ ப்ராப்ளம்.
அப்படியே லைனா நின்னுங்க. இந்த சைடு வாங்கிட்டு அப்படியே இப்படி வந்துருங்க.
ராமஜெயம் ஒரே லைனா அனுப்பிச்சு விடுங்க. ஒரே லைன் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே லைனா வாங்க.
உங்களுக்கு செலவு
ஒன் பை ஒன்னா வாங்கிட்டு அப்படியே போய்க்கலாம் நம்ம, சரியா? ஏங்க எல்லாம் ஒரே சைடு வாங்க. எல்லாம் வலதுபுறம் வாங்க. வலதுபுறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே லைனா அப்படியே பின்னாடி வரைக்கும் போங்க. அப்படியே லைனா போங்க, பின்னாடி வரைக்கும் அப்படியே லைனா போங்க.
சரி முடிச்சுட்டு பேசுகிறேன். லைவ் போய்.
நீங்க சான்றிதழ் வாங்கிட்டு முடியும். பாப்பா இந்த வாங்க, வாங்கி தந்துடுவாங்க. சான்றிதழ் வாங்கி வாங்க, வாங்கி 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 எல்லாத்தையும் வாங்கி நேரில் வந்து வாங்கி தள்ளி போயிருங்க.
ஆமாம்,
திரும்ப வாங்கிட்டாங்க.
நேம் எழுதுங்க. ஆமாம், இல்லை நேம் எழுதுங்க.
அண்ணா தள்ளி நின்று கேமரா கவர் ஆகாத மாதிரி வாங்க. பாருங்க பாருங்க
ஏங்க
தள்ளி தள்ளி Camera cover ஆகும்.
ரெண்டுமே YouTube.
ஏங்க ஏங்க யாரு கொடுக்க வேண்டாம், யாரு கொடுக்க வேண்டாம், வைங்க. யாரு கொடுக்க வேண்டாம், வைங்க. யாரு கொடுக்காதீங்க, குழப்பமாயிரும். யாருமே கொடுக்காதீங்க. ஏங்க நம்ம குழுவை சேர்ந்து யாருக்கு கொடுக்காதீங்க. ஏங்க யாரு கொடுக்காதீங்க, பொறுமையா இருங்க.
ம்.
வாங்க யாரு கொடுக்காதீங்க, பொறுமையா இருங்க.
ஏய் ஜெய்ஷு, ஜெய்ஷு போடா.
கொஞ்சம்
ஒரே ஃபேமிலி. ஆமா,
ஏய் ஜெய்ஷு.
ஓகே, எடுத்துட்டீங்களா?
ஒரு நிமிஷம் பிடிக்கிறீங்களா? வாங்கி கொடுங்க. இதை பிடிச்சிட்டீங்க. கொண்டாங்க.
லைனை மாத்திட்டு வருது.
பழைய கேமரா மாதிரி வயர்லாம் மாட்டி எடுக்க வேண்டியதாக போச்சு.
அதுக்குள்ளே யாரோட பேசுனாங்க. சரி, க்ளோஸ் பண்ணிடலாங்க, அவ்வளோதான். ஒரு சொல்லுங்க, சொல்லுங்க, பக்கத்தில் கொண்டு வாங்க. இத்தனை நேரம் வந்து பெங்களூர் பகுதியில் இருக்கிற ஒசூரில் நடந்த பவளக்கொடி கும்மி ஆட்டத்தோட 145வது அரங்கேற்றத்தை பார்த்து ரசித்த அத்தனை பேருக்கும், லைக் பண்ண அத்தனை பேருக்கும் Arisiyum Paruppum YouTube, Arisiyum Paruppum YouTube 2.0 ரெண்டு சேனல் சார்பில் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Charge போடணும், சார்ஜ் போட்டால் தான் வீட்டு.